வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தமிழருவியின் அன்பு நேயர்களே, இதுவரை காலமும் எங்களோடு நாற்பத்தி ஏழாயிரம் பேர் இணைந்திருக்கின்றீர்கள். அனைவருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாற்பத்தி ஏழாயிரம் பேர் என்பது இன்னும் அதிகரிக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஸ்மார்ட் கல்வி மூலம் புதிய தலைமுறை உருவாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்பம் வேலை திட்டத்தின் கீழ் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பதாவது கட்டமாக சுமார் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் அகராதிகளை மன்னார் சித்தி விநாயகர் இந்து கல்லூரிக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஸ்மார்ட் உலகில் நாம் ஸ்மார்ட் குடிமக்களாக இருக்க வேண்டும். உலகை வெல்ல ஸ்மார்ட் தொழில்நுட்பம் மிகவும் அவசியமானதொன்றாகும். ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஸ்மார்ட்டாக மாற்றும் திட்டங்களை வளர்முக நாடுகள் செயல்படுத்தி வருவதனால் அதற்கு சமனான திட்டம் எமது நாட்டிலும் முன்னெடுக்கப்பட வேண்டும். மீன்பிடி தொழில், விவசாயம், சுற்றுலா தொழில் என சகல தொழில்துறைக்கும் ஸ்மார்ட் அமைப்பில் இருக்க வேண்டும். ஸ்மார்ட் கட்டமைப்பை நோக்கி மாறுவதன் மூலம் எம்மால் ஒரு நாடாக பாரிய முன்னேற்றத்தை அடைய முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் சில வாரங்களில் கடன் மறுசீரமைப்பு செயல்முறை குறித்து சர்வதேச கடன் பத்திரதாரர்களுடனான பேச்சுவார்த்தைகளை இலங்கை நிறைவு செய்யும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். நாட்டின் பல தசாப்தங்களாக எதிர்நோக்கும் அதன் மோசமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு இது ஒரு முக்கிய படியாகும் எனவும் தெரிவித்த அவர், அதற்கமைய இந்த மாத இறுதிக்குள் அதிகாரப்பூர்வமாக கடன் பத்திரதாரர்களுடனான மறுசீரமைப்பு செயல்முறையை இலங்கை நிறைவு செய்யும். அதன் பின்னர் பேச்சுவார்த்தையில் எட்டப்படும் தீர்மானத்திற்கு அமைய அவர்களுக்கான கொடுப்பனவுகளை செலுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த வாரம் பனிரெண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் இருதரப்பு சர்வதேச கடன் பத்திரங்களை மறுசீரமைப்பதற்காக இலங்கை அதன் கடன் வழங்குநருடன் தற்காலிக ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொண்டது. எனினும் தற்பொழுது மீதமுள்ள தனியார் கடன் வழங்குநருடனும் உடன்பாட்டை எட்ட வேண்டியது அவசியமாகும் எனவும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றுடன் நிறைவடையவிருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான காபோதா உயர்தர பரீட்சைகளுக்கான இணையம் மூலமாக விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்க வழங்கப்பட்ட கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வரை இரண்டு நாட்கள் நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் பின்னர் எக்காரணம் கொண்டும் நீடிக்கப்படாது எனவும் பரீட்சைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ராஜீவ் நேற்றைய தினம் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். சுகாதார அமைச்சின் கடிதத்திற்கு அமைய வைத்தியசாலையில் இடம்பெற்ற நிகழ்வின் வடக்கு மாகாண சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் சமன் பத்திரன, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் ஆவண்ணா கேதீஸ்வரன் முன்னிலையில் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகர் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சராக இருந்த ராமநாதன் அர்ச்சுனாவை இடமாற்ற கோரி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சராக ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஆதரவாக தென்மராட்சி பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்களின் ஏற்பாட்டில் பாரிய போராட்டம் நடத்தப்பட்டது. இதையடுத்து பிரச்சினை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தத்தான் கொழும்புக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்து பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்று முன்தினம் அங்கிருந்து வெளியேறி சென்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை விவகாரம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. குறித்த வைத்தியசாலையின் அத்தியட்சராக கடமையாற்றிய ராமநாதன் அர்ச்சுனா அங்கிருந்து வெளியேறிய நிலையில் புதிய பதில் வைத்திய அத்தியட்சராக கோபாலமூர்த்தி ராஜீவ் நேற்று தமது கடமைகளை பொறுப்பேற்றிருந்தார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சராக பொறுப்பேற்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அங்கு இடம்பெற்றதாக கூறப்படும் பல ஊழல்கள் தொடர்பில் வெளிப்படுத்தியிருந்தார். அத்துடன் அங்கு நீண்ட காலமாக மூடப்பட்டிருந்த சிகிச்சை பிரிவுகளையும் திறப்பதற்கு அவர் நடவடிக்கைகள் எடுத்திருந்தார். அதே நேரம் அவர் தான்றோன்றித்தனமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி குறித்த வைத்தியசாலையில் உள்ள வைத்தியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். குறிப்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சாவகச்சேரி கிளை உறுப்பினர்களும் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இதனையடுத்து சாவகச்சேரி பகுதியில் உள்ள பொதுமக்களும் சிவில் அமைப்புகளும் பதில் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டன. எவ்வாறானும் குறித்த பதில் வைத்திய அத்தியட்சர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடக்கு மாகாணத்திலுள்ள சுகாதார பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கம் அக்கறை கொள்ளாதமையினாலேயே இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் யாழ் மாவட்ட சுகாதார சேவை பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆராயப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியிருந்தார். இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சராக கடமையாற்றிய ராமநாதன் அர்ச்சுனா முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
காபோதா சாதாந்தர பரீட்சைகள் மற்றும் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைகளுக்கான விடைத்தாள் மதிப்பீட்டு கொடுப்பனவை அதிகரிப்பதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்தினை உள்ளடக்கிய உபகுழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையிலேயே இது தொடர்பான பிரேரணை முன்வைக்கப்பட்டதாக கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் விடைத்தாள் மதிப்பீட்டு பணியில் ஈடுபடும் ஆசிரியர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட கட்டணம் வழங்கப்பட உள்ளதாகவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாதீட்டு யோசனை தயாரிக்கும் நடவடிக்கை விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக அரசாங்க நிறுவனங்களின் பாதீட்டு அறிக்கைகளை கோர நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய மதிப்பீட்டு அறிக்கைகளை கோரும் நடவடிக்கைகளும் அதே சந்தர்ப்பத்தில் முன்வைக்கப்படும் எனவும் நிதியமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் W W W dot Tamil news dot com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ரஷ்யா இராணுவத்தில் பணிபுரியும் அனைத்து இந்தியர்களையும் வெளியேற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைனுக்கு எதிரான யுத்தத்தின் போது இரண்டு இந்தியர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் மேலும் பலர் ரஷ்ய இராணுவத்தில் பணியாற்றி வருகின்றனர். இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா சென்றுள்ளார். இதன்போது நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற விருந்தின் பின்னர் ரஷ்ய இராணுவத்தில் பணியாற்றும் இந்தியர்களை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இந்திய பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். இதனையடுத்து அவரின் கோரிக்கைக்கு ரஷ்ய ஜனாதிபதி விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் தாக்குதலில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்டவர்களில் ஐந்து பலஸ்தீன ஊடகவியலாளர்களும் அடங்குவர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே காசா மருத்துவமனைகளில் எரிபொருள் நெருக்கடி நிலவி வரும் நிலையில் மருத்துவமனைகளுக்குள் பல துறைகளில் பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. ஜூன் இருபத்தி ஏழு அன்று வெளியிடப்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வெளியேற்ற உத்தரவை தொடர்ந்து கிழக்கு காசாவிலிருந்து இதுவரையில் சுமார் எண்பதினாயிரம் பேர் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் ஐநா தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் நாட்டில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின்படி இடதுசாரி கூட்டணி அதிக இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அங்கு ஜூன் முப்பது மற்றும் ஜூலை ஏழு ஆகிய திகதிகளில் இரண்டு கட்டங்களாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. மொத்தம் அஞ்சூற்றி எழுபத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான இத்தேர்தலில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது இடங்களை பெறுகின்ற கூட்டணி ஆட்சியமைக்கும். இடதுசாரி கூட்டணி கட்சிகள் அதிக இடங்களில் முன்னிலை பெற்றிருந்தாலும் ஆட்சியமைப்பதற்கான பெரும்பான்மையை அந்த கூட்டணியால் பெற முடியாது என தெரிகிறது. இரண்டாவது இடத்தில் அதிபர் இமானுவேல் மெக்ரன் அங்கம் வகிக்கும் மையவாத கூட்டணி மற்றும் மூன்றாவது இடத்தில் வலதுசாரிகளும் உள்ளன. இத்தகைய சூழலில் அதிபர் மெக்ரன் தனது கொள்கைகளுக்கு எதிரான புதிய பிரதமருடன் பணியாற்றிய வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.